இனிமையிலும் இனிமையான உலக மக்கள் அனைவரையும் யோகா நாயகியின் சார்பாக அன்பின் அடையாளம் வானத்தின் இது முதல் படி, ஞானத்தின் முதல் படி. இதை ஆரம்பித்து பயிற்சியை தொடங்க தயாராக நிலையில ஒரு சில வரிகளை உங்களை எப்போதும் போல சொல்ல வைக்கிறேன். இன்றைக்கு மருத்துவம், ஆங்கில மருத்துவம் எங்கேயோ போயிட்டு சித்தவனை கூட பழைக்க வைக்கிறாங்க. மகிழ்ச்சி அதில் செயல்படுத்த வேண்டும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. அனைத்து நபருக்கும் இந்த இடத்துல ஊழியர்களுக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். மருத்துவத்தில் வேலை செய்யக்கூடிய அனைத்தவருக்கும் யோகா நாயகன் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து அவர்கள் வாழ வேண்டும் என்ற நோக்கில் சொல்லி ஒரே ஒரு இந்த இடத்துல ஒரு வார்த்தை, யோகா முன்னடியா மருத்துவம் முன்னடியா, இதை நான் வந்து தமிழ் ஆசிரியரிடம் ஒப்படைக்கிறேன். இந்த வரிகளை வைத்து அவர்கள் வாதாட வேண்டும், வாதாடி தீர்ப்பு கூற வேண்டும் என்று என் அன்பான ஆசை வேண்டுகோளை என்று நினைச்சலாம். பயிற்சியை தொடங்க தயாராகிட்டேன். இப்போ இன்னைக்கு புதிய குழந்தை ஒன்று பயிற்சிக்கு வந்திருக்குது. தொடர்ந்துக்கிட்டே வரும், உங்களுக்கு தொடர்ந்துக்கிட்டே கொடுப்போம். இதில் வந்து பயிற்சி செய்கிறதுல ஞாபகம் வச்சுங்க, குழந்தைகள் முதல் பெரியவர்களை செய்யலாம். ஆனால் பெரியவர் செய்தால் குழந்தையாக மாற வேண்டும். பயிற்சியை பா காட்டுங்க நண்பா. பாருங்க, இப்போ நண்பர் வந்திருக்காரு. அவருடைய பெயரு ஆயன். ஏன்பா உன் பேர் என்னப்பா? Very good, super. பயிற்சி எடுக்க தயார் தானே? சரி, பயிற்சி தயாராகுங்க.
போயிடலாம் போயிடலாம் போயிடலாம். தயார் தயார்.
இன்னைக்கு கொடுக்க போகிற பயிற்சி என்னவென்று சொன்னால், மனிதனுக்கு எல்லாரும் ஆனந்தம் பெற வேண்டும்.
கால் நீட்டுங்க, கால்
அந்த ஆனந்தம் பெற வேண்டும் என்றால் ஆனந்த ஆசனம் செய்ய வேண்டும்.
காலை நீட்டுங்க.
ஆனந்த ஆசனம் செஞ்சா ஆனந்தம் தானாவே கிடைக்கும். முதல்ல இப்ப இங்க செய்யறதெல்லாம் ஆயத்த பயிற்சி. ஆயத்தம் இருந்தால்தான் பயிற்சி நிறைவேற வாய்ப்பு இருக்கு, எந்த மாற்றமும் இல்லை.
அடுத்து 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 அடுத்து.
இப்ப என்ன செய்றீங்க? மெதுவா எல்லாரும் முதல்ல படுத்து, முதல்ல சாதாரண படுங்க, அவசரப்படுங்க, ஒரு செகண்ட் படுங்க, நேரத்தை முன்னிட்டு செகண்ட் படுங்க. படுத்து இப்ப லேசா ஆனந்த ஆசனத்துக்கு ஞாபகம் வச்சுங்க. ஆனந்தம்னு சொன்னாலே ஞாபகம் வச்சுங்க, பெருமாள் படுத்த நிலையில கோயில்ல எப்படி இருப்பார்னு தெரியணும். அந்த இயல்பு வரும். முடிந்த வரும் நேர்கோட்டில் படுங்க, அதான் மிக மிக முக்கியம்.
வயிற்றுக்கு நீட்டிங்க, வயிற்றுக்கு நீட்டுங்க.
நேர்கோட்டில் படுத்து கையை கொண்டாந்து தொப்புளுக்கிட்ட வச்சு மூன்று முறை செய்யுங்க.
காலை தூக்குங்க.
முறைப்படி பத்து முறை செய்யணும். நண்பா கையை கொண்டாந்து தரையில வைங்க. ஒரு கை, அதான் பேலன்ஸு. பார்வை எங்க இருக்கணும். தயவு கூர்ந்து காதுகளை மூடாதீர்கள். கன்னத்துல கை வச்சுக்கலாம், தலைக்கு மேல வச்சுக்கலாம். ஆனா காதுகள் திறந்திருக்க வேண்டும், காத்து அங்க செல்லும். இதுதான் மிக மிக முக்கியம். மூன்று முறை தூக்குங்க. தூக்கிட்டு இந்த காலை மடிச்சு தொப்புள்கிட்ட வைக்க முடியுமான்னு பாருங்க. முடியாத போனா அவங்க செயல்பாட்டுக்கு கட்டை விரலை தூக்கி பிடிச்சி மேல தூக்கணும். நிறுத்துங்க, மேல கொண்டு நெல் நிறுத்துங்க. எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு. ஏன்னா எப்ப எந்த அளவுக்கு உங்களுக்கு வருதோ அதன் செயல்பாட்டின் மூலம் கட்டை விரலை பிடிங்க.
சார் காலை மேலே தூக்குங்க.
இதுல என்னன்னா சார் அருமையா செய்யறாப்புல, கொஞ்சம் பின்னாடி போங்க சார், அவ்வளவுதான் சார். கரெக்டா இருக்கும், எச்சி மாதிரி இருக்கணும்.
நிமிரணும். நிமிர்ந்துட்டா உங்க உடம்பு இயங்குதுன்னு என்று அர்த்தம், வேற ஒண்ணும் கிடையாது. சார் பார்வை மட்டும் நேர பாருங்க, நேர் பார்வை, சுவாசத்தை உள்ளே இழுத்து வெளியே விடுங்க. பரவாயில்ல, எந்த அளவுக்கு வருதோ செய்யுங்க. பாருங்க, இது சின்ன குழந்தை, பரவாயில்ல, பால்வடியும் முகம், எந்த மாற்றமும் இல்லை, அதை பத்தி தவறு கிடையாது. பழக பழகத்தான் எல்லாம் சரியா வர்றது வாய்ப்பு இருக்கு.
இல்லை அடுத்தது அடுத்தது
போதும், இந்த பேச்சில் நம்பர் என்ன முடியல, அப்படியே அடுத்த பக்கம் மாத்திங்க.
சார் போதும் சார், அடுத்தது திருப்புங்க அப்படியே.
எப்போதுமே ரெண்டு பக்கம் மாத்திருங்க. படுத்து அவசரப்படாதீங்க, மெதுவா சுவாசத்தை கவனியுங்கள். சுவாசத்தை கவனிக்க வேண்டும், மிக மிக முக்கியம். கவனிச்சு மேல தெரிஞ்சு நேர்கோட்டில் உடம்பு நேரே இருக்கான்னு பார்த்துங்க. முதல்ல வச்சு அதுக்கு பிறகு கையை கொண்டாந்து தொப்புளுக்கிட்ட வச்சு மூன்று முறை தூக்குங்க காலை. மூன்று முறை காலை நேராக தூக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மூன்று முறை பரவாயில்ல, நீங்க தவறா செய்றீங்க, இருந்தாலும் பரவாயில்ல, கையை பிடிக்காம தூக்கணும். சரி, தொப்புளுக்கிட்ட வச்சுக்க பாருங்க கையை ரைட்டு. அப்புறம் காலை கொண்டாந்து வச்சு கால் கட்டை விரலை பிடிச்சி மேலே தூக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பார்வை நேரம் இருக்கணும், மூச்சு சீராக இருக்கணும். இதை நிமுக்கணும். தொடர்ந்து நிமிர்ந்து செயல்பட்டால் உங்கள் உடம்பு இயங்க வாய்ப்பு இருக்கு, வேற ஒன்றும் கிடையாது. சார் அருமையா செய்யறாங்க, பார்வை நேரம் வச்சுக்க சார். ஆமா, காலை மட்டும் நேரம் பண்ணி கீழே உள்ள காலை, அவ்வளவுதான். இப்ப இந்த இடத்துல உடல் உறுப்புகள் செம்மையா வேலை செய்ய வாய்ப்பு இருக்குங்க. அப்ப செம்மையா வேலை செஞ்சாலே ஆனந்தம் கிடைக்கும். ஆசனத்தினுடைய பேரு ஆனந்தாசனம். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை கூறி அனைவரிடந்து விடைபெறுகிறேன். மறந்துடாதீங்க பெல் பட்டன் நமக்கு. வாழ்க நலம், வளர்க யோகா. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.